வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் இருக்கிற பூவெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம். அப்புறமேட்டுக்கு தோட்டத்தை பற்றி ஒரு சில கேள்விக்கு பதில் சொல்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக காய் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். என்னோடய சேனல் பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல்ல பூக்கள் எல்லா செடியிலையும் ஒன்று ரெண்டு இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். செவ்வந்தி இதுலேயுமே எல்லா பூவும் பூத்துருச்சு, மொட்டுக்கள் இல்லை, ஒன்றா ஏதோ ஒவ்வொன்று தான் இருக்குது. இதெல்லாம் வருமோ என்னன்னு தெரில, வரும் ஆனால் வராது. இதெல்லாம் வராதுங்க, அப்படியே கருகிரும். அவ்வளோதான். கீழே பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு மொட்டு இருக்குது. இதுலேயும் பாருங்கள், ஒன்று ரெண்டு இருக்குது. இன்றைக்கி ஒரே ஒரு அடினியம் பூத்துருக்கு. நாளைக்கு தான் பறிக்கலான்ட்டு இருந்தேன். சரி, நாளைக்கு டைம் இருக்காது, இன்றைக்கே பறிச்சிடலாம். இதுலேயும் ஒன்று ரெண்டு மொட்டுக்கள் இருக்குது. அவ்வளோதான். இன்றைக்கி செவ்வந்தி ஃபுல்லாகவும் அறுவடை பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள் எவ்வளோ பூ கிடச்சிருக்காங்க. கொய்யா பிஞ்சாக உளுந்துட்டே இருக்குங்க. பாருங்கள், இதில் கூட ஒரு மூணு உளுந்துருச்சு, இதுலேயும் ஒன்று ரெண்டு உளுந்துருச்சு. அத்திப்பழம் இருக்குது, அது நாளைக்கு தான் பறிக்க முடியும். மினி ஆரஞ்சும் பாருங்கள், மொட்டுக்கள் வச்சிருக்கு பாருங்கள், ஒன்று ரெண்டு வச்சிருக்கு. பூவும் எடுத்துகிட்டு இருக்குங்க, நிறையா ஒன்று ரெண்டு எடுக்குது. ஸ்வீட் லெமனு இந்த ரோஸ் ஒன்றும் பூக்கலை, நாளைக்கு தான் பறிக்க முடியும். அத்திப்பழம் அது இன்னும் நல்லா பழுக்கணுங்க, பழுத்தா தான் நல்லா இருக்குது, காயாக இருக்குங்க. இன்றைக்கி காஷ்மீர் ரோஸில் நிறைய பூக்கள் இருக்குது.
இது இப்படி தான் மாற்றி வச்சோம்னா பாருங்கள், அப்போவே கீழே ஒன்று புணங்கிட்டு ஓடுது. மாற்றி வச்சதுக்கப்புறம் இப்போ ரெண்டாவது அறுவடை கொடுத்துட்ருக்கு. ஃபஸ்ட்டு இதே மாதிரி தான் பூ நிறைய கொடுத்துச்சு. இப்போ ரெண்டாவது டைமு இது பூக்கள் மொட்டு வைக்கிறப்பயே ஒரு 50-100 மொட்டு பக்கமாக வைக்கும். இந்த காஷ்மீர் ரோஸு அப்படியே தாங்க செம்மையாக வெயில் மழை எல்லாத்துக்கும் தாங்கி சூப்பராக வரக்கூடிய செடி காஷ்மீர் ரோஸ். இது 3 வருஷமாக இருக்குது. நல்லா நிறைய பூக்கள் கொடுத்துட்டே இருக்குது. நீங்களும் வைங்க. புதினா கட் பண்ணி விட்டு, புதினா வந்து என்னாச்சுன்னா பூச்சி தொல்லை இருந்துச்சா, கம்பளி பூச்சி மாதிரி உளுந்துருந்துச்சி. ஃபுல்லாக அரித்து எடுத்துகிட்டு கழுநீர் தண்ணி, இந்த புளிச்ச மோர், தயிர், அது இது எல்லாம், அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி, அப்புறம் வேஸ்ட்டாக போகிற சாப்பாடு, சப்பாத்தி மாவு எல்லாத்தையும் போட்டு ஊற வச்சு நல்லா 2-3 நாள் புளிச்சிட்டே இருந்துச்சுங்க. அதை எடுத்து தண்ணி மிக்ஸ் பண்ணி எல்லா செடிங்களுக்கும் கொடுப்பேன். மெயினாக காய்கறி செடி, ரோஸ் செடி, பூ செடிங்களுக்கு, பழச்செடிங்களுக்கு மீன் அமிலம் கொடுத்தேன். ஒரு வாரத்துக்கு, ஒரு வாரம் இல்லை, ஒரு 4 நாளைக்கு முன்னே எல்லாத்துக்குமே இந்த மாதிரி பராமரிப்பு பண்ணிட்டு தான் இருக்கேன். இதுலேயே பாருங்கள், ஒயிட்டு ரோஸ் சூப்பராக இருக்குது. இது மிக்ஸ் ஆகிருக்கு. எல்லாத்துக்கும் பராமரிப்பு பண்ணிவிட்டு தண்ணி கொடுத்துட்டே தான் இருக்குங்க. செடிங்கெல்லாம் நல்லா இருக்குது. இது நாள் வரைக்கும் செவ்வந்தியில் நிறையா பூக்கள் கொடுத்துட்டு இருந்துச்சு. ஒரு டைம் முல்லைப்பூ, ஜாதி முல்லை, மல்லி இதெல்லாம் கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் செவ்வந்தி, காஷ்மீர் ரோஸும் அப்பப்போ வரும், அப்பப்போ தளிர் எடுக்கும், அப்பப்போ பூக்கள் வந்துகிட்டே தான் இருக்கும். ஒயிட் ரோஸ் இந்த சின்ன தொட்டியில் வச்சது அவ்வளோக்கா மகசூலுன்னா கிடைக்கலைங்க, கம்மி தான். அப்பப்போ ஏதோ 1-2 காய் வருது. இதில் ஒரு 3 காய் இருக்குது. என்ன பண்ணுறேன்னா ஒன்று விதைக்கி விட்டுடலாம். இந்த செடி இருக்கிறதே ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அதனால் ஒன்று விதைக்கி விட்டுட்டு 2 காய் பறிச்சிடலாங்க. இது இன்னொரு செடி வந்து இந்த தண்டுலெல்லாம் ஒரு அப்படியே ஒட்டினி மாதிரி ஏதோ ஒரு பூச்சி இருந்துச்சு. அது இருந்துச்சுன்னா செடியெல்லாம் இறந்துருச்சு, பிடுங்கி வீசிட்டேன். இந்த ரகத்தில் இது ஒரே செடி தான் இருக்குங்க. அதனால் ஒன்று விதைக்கி விட்ருக்கு. இங்கே பாருங்க, கட் பண்ணி விட்டு பன்னீர் ரோஸ் எத்தனை மொட்டுக்கள், செம்ம அவ்வளோ மொட்டுக்கள் வச்சுருக்கு. 2 பூவும் பூத்துருக்குங்க பன்னீர் ரோஸ்.
ரெண்டு பூ இருக்குது. நாளைக்கு ரெண்டு மூணு இருக்குது. நாளைக்கும் பாருங்கள், அந்த பக்கமே ஒரு மூணு நாலு இருக்குது. இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. நாளைக்கு ஒரு நாலஞ்சு பூ இருக்குங்க. மஞ்சள் கலர் செம்பருத்தி ஒன்று இருக்குது பழைய செடியில். இதெல்லாம் கட் பண்ணி விட்ருக்குறேன். ஒன்றும் தளிர் எடுக்கலை. இந்த வாரத்தில் தான் கட் பண்ணேன். இது பன்னீர் ரோஸ் கட் பண்ணி விட்டு 10 நாளைக்கு மேலேயே இருக்கும். கழுநீர் தண்ணி கொடுத்துருக்கேன். கழுநீர் தண்ணி மாத்திரம் தான் கொடுத்துருக்கேங்க. இந்த மஞ்சள் கலர் செம்பருத்தியில் பாருங்கள், இந்த மொட்டுக்கல்ல அஸ்வினி பூச்சி மாதிரி விழுந்துருக்கு. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ அஸ்வினி பூச்சி விழுந்துருக்கு. இதுக்கு மீன் அமிலம் தான் ஸ்ப்ரே பண்ண போகிறேன். அப்படின்னா வேப்ப எண்ணெய் இருக்குது, கொஞ்சமாக ஷாம்பு கொஞ்சம் போட்டு, வேப்ப எண்ணெய் கொஞ்சமாக ஷாம்பு போட்டு நல்லா குலுக்கி விட்டு அடிச்சு விடலாங்க. அடிச்சு விட்டா செத்துரும். இதில் ஒரு 2-3 மொட்டு இருக்குதுன்னு சொல்லி கட் பண்ணாமல் விட்டுட்டேன். பதியம் போட்டது வருமா என்னன்னு தெரில. பேபி செம்பருத்தி, முல்லைச்செடி, பேபி செம்பருத்தி. இது வந்து பவளமல்லி தளிர் எடுத்துருக்குங்க. இதுவும் பூக்கள் வரும். கட் பண்ணி விட்டு சூப்பராக தளிர் எடுத்துட்ருக்கு. சேஞ்சிங் ரோஸ், தக்காளி செடி, ஒரே ஒரு அடுக்கு மல்லி இருக்குது பாருங்க. அவரைக்காய், அவரைக்காய் கொஞ்சம் இருக்குது. இதிலெல்லாம் இப்போ தாங்க பூக்கள் எடுத்திருக்கு பாருங்க, நிறைய பூக்கள். அது சொத்தக்காய், அதுவாக உளுந்துருச்சு. ஃபுல்லாக அறுவடை பண்ணிட்டேன். ஓரளவுக்கு பெரிய காயெல்லாம்.
அடுத்தது கொத்தவரங்காய் இன்றைக்கி அறுவடை பண்ணிக்கலாங்க. ஏன்னாக்கா நாளைக்கு காலையில் டைம் இருக்கா இல்லையா தெரில, ஊருக்கு வேறு கிளம்பணும். நான் வர வரைக்கும் என்னோடய தோட்டம் எப்படி இருக்குன்னு தெரில. எப்படியும் 5-6 நாள் ஆயிரும். பனி பெஞ்சிட்டு தான் இருக்குது. போகிறப்ப நல்லா நிறைய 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 தண்ணி ஊற்றிட்டு போகலாம். ஒரு முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் வர பார்க்கணுங்க. இல்லைன்னா செடிங்கெல்லாம் வாடிடும். ஒரு 2-3 நாளுன்னா தாக்கு பிடிக்கும். 4-5 நாளுங்கிறப்ப செடிங்கெல்லாம் வாடிடும். கொத்தவரை அந்த பக்கம் ஒரு கொத்து இருக்குது. இன்றைக்கி பருப்பு சாம்பாருக்கும் ஒன்றுமே இல்லை. ஊருக்கு போகிறதுனால காயும் எதுவும் போய் கடையில் வாங்கலை. நேற்று வெண்டைக்காய் ஒரு அரை கிலோ இருந்துச்சி, வச்சு மிளகாட்டி குழம்பு வச்சுட்டேன். இப்போ காலையில் இந்த கொத்தவரை தான் பருப்பில் போட போகிறேன். கத்திரிக்காய் கொஞ்சம் இருக்குது, பட்டை அவரைக்காய் கொத்தவரை. அப்பயும் பாருங்கள், பறிச்சிட்டு இருக்கிறப்பயே ஒன்று ஒளிஞ்சிட்ருக்கு அவரைக்காய். இப்போ இந்த பொரியல் தட்டுக்காயில் நான் ஒவ்வொரு செடியும் பிடுங்கி விட போகிறேன். ஆர்வ கோளாறில் ரெண்டு ரெண்டு நட்டு வச்சுட்டேன். ஆனால் ரெண்டு ரெண்டு இருந்தால் காயே வராதுங்க, எனக்கே தெரியும். வருதா இல்லையான்ட்டு நட்டேன். பாருங்கள் எத்தனை செடி பிடுங்கிட்டேன். ஒரு 10 செடிக்கு மேலேயே பிடுங்கிட்டேங்க. அவ்வளோதான். கத்திரிக்காய் கொஞ்சம் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். நான் வரக்குள்ளே இது முத்திரும், பறிச்சுக்கலாங்க. பிஞ்சு காயாக தான் இருக்குது, காய் பிஞ்சாக தான் இருக்குது. சேரெல்லாம் பெயிண்டாக இருக்குது, கழுவோணுங்க. காய் இப்போ தான் கத்திரிக்காய் பிஞ்சு வச்சு காய் வரக்க ஆரம்பிச்சிருக்கு. ஃபஸ்ட்டு இங்கே ஒன்று பாருங்க, ஓடிடுச்சு. பிஞ்சு தான், இன்னும் கொஞ்சம் நல்லாவே பெருசாகும். அந்த அவசரப்பட்டு பறிச்சிட்ருக்கே. ஏன்னா ஊருக்கு போயிட்டு வரக்குள்ளே எல்லாம் முத்திருன்ட்டு பறிக்கிறேங்க. பிஞ்சாகவே பறிச்சிட்ருக்கே. இருந்தாலும் நல்லா பிஞ்சு கத்திரிக்காய் போட்டு பருப்பு சாம்பார் வச்சா நல்லாயிருக்கும்.
முடிஞ்சது, அவ்வளோதான். இங்கே பாருங்கள், ஒரு முலாம்பழம் தானாக முளைச்சி ஒரு காய் ஒன்று வந்திருக்கு. இங்கே ஒரு முள்ளு கத்திரி இருக்குது, பறிச்சிக்கலாம். அங்கே ஒரு செடியில் இருக்கிறது விதைக்காக விட்டுட்டேன். அந்த செடியில் ஒரு 2-3 பிஞ்சு இருக்குது. இதுலேயும் பாருங்கள், 3 பிஞ்சு இருந்துச்சு, ஒன்று கீழே விழுந்துருச்சு. இந்த பக்கம் ஒன்று இருக்குது. இது எல்லாமே மொட்டுக்கள், சந்தன கலர் ரோஸ் ஃபுல்லாக மொட்டு. எப்படியும் நான் ஊருக்கு போனதுக்கப்புறம் தான் அது பூக்கும்னு நினைக்கிறேன். பன்னீர் ரோஸ், ரெட் ரோஸு 2 இருக்குது. இது நாளைக்கு பறித்து இது சாமிக்கு வச்சுட்டு இதை நான் வச்சுட்டு போவேன். அதனால் அதை பறிக்கல. இங்கே இருக்கிற கத்திரி செடி தான் சொன்னேன். முள்ளு கத்திரி பாருங்கள், அங்கே ஒன்று விட்ருக்கு, விதைக்கு விட்ருக்கலாம், விட்டுறலாம். இங்கே 2 பிஞ்சு இருக்குது, ஒரு 2-3 விட்ருக்குங்க, ஒன்று விதைக்கி விட்டுறலாம். இந்த டேபிள் ரோஸும் இன்றைக்கி நிறைய இருக்குது. அவ்வளோதாங்க, இன்றைக்கான அறுவடை முடிஞ்சு. ஒரு கூடை நிறைய எல்லா கலர் பூவும் கிடச்சிருக்கு. அம்மா குத்துது, முள் குத்துது, நறுக்கு நறுக்குன்னு குத்துதுங்க. கத்திரிக்காய் ஒரு 1/4 கிலோ கிடச்சிருக்கு. ஒரு முழு கத்திரி, அவரைக்காய், கொத்தவரை. இன்றைக்கான நம்ம தோட்டத்து அறுவடை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் நிறைய பேர் பார்த்து சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. Happy garden friends, bye.